வணக்கம். சூர்யா கன்ஸ்ட்ரக்ஷன், சிறந்த வடிவமைப்பு, வலுவான கட்டமைப்பு. தென்காசி, கடையநல்லூர், புளியங்குடி, சங்கரன்கோவில் மற்றும் கோவில்பட்டி பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு சிறந்த முறையில் வீடு கட்டுவதற்கு மற்றும் இன்டீரியர் ஒர்க் செய்வதற்கு தொடர்பு கொள்ளவும்.
இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட் வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள்
அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் பார்க்க போகிறது விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கான புத்தாண்டு ராசி பலன். மேலும் ஒரு சிறிய வேண்டுகோள், எங்களுடைய அனைத்து நிகழ்ச்சிகளையும் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் தெரிந்தவர்களிடம் பகிர்ந்து கொள்ள ஷேர் செய்யவும். உங்களால் ஒருவர் பயனடைந்தாலும் அது மகிழ்ச்சியான ஒன்றாகும். விருச்சிக ராசி நேயர்களே, வருட தொடக்கத்திலேயே குரு பகவான் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கின்றார். உங்கள் ராசிக்கு தன பஞ்சமாதிபதியாக விளங்குபவர் குரு. அவர் உங்கள் ராசியில் அடியெடுத்து வைக்கும் பொழுது தனவரவு தாராளமாக வந்து சேரும். தக்க விதத்தில் வாழ்க்கை பாதை அமையும். திட்டமிடாத காரியங்கள் திட்டமிட்டபடியே நடைபெறும். ஏழரை சனியில் குடும்ப சனியின் ஆதிக்கம் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. உங்கள் ராசிக்கு சகாயஸ்தானம் மற்றும் சுகஸ்தானத்திற்கு அதிபதியானவர் சனி பகவான். அவர் வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது நீங்கள் சொல்லும் சொற்கள் வெல்லும் சொற்களாக மாறும். தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாக வந்து சேரும். எதையும் ஒளிவு மறைவின்றி பேசுவீர்கள். உங்களுடைய யோசனைகள் வாழ்வில் வெற்றி பெற வைக்கும் என்பதால் உங்களோடு நட்பு வைத்து கொள்ள பலரும் பிரியப்படுவர். இயற்கையிலேயே இறை அருள் பெற்ற நீங்கள் குறிக்கோளோடு வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று எடுத்துரைப்பீர்கள். உங்கள் ராசிநாதன் செவ்வாயாக இருப்பதால் தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்பட்டு சாதனைகளை திகழும் வாய்ப்பு உருவாகும். வருட தொடக்கத்தில் மூன்றில் கேது இருப்பதால் முன்னேற்றம் ஏற்பட உடன்பிறப்புகளும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பர். மனக்குழப்பங்கள் அகலும். நல்லவர்களின் நட்பால் நன்மைகளை காண்பீர்கள். 9ஆம் இடத்தில் ராகு சஞ்சரிப்பதால் பொன் பொருள் குவியும் வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாமல் வெளிநாட்டு பயணங்களாலும் உங்களுக்கு அதிக நன்மைகள் கிடைக்கும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் உருவாகும். தங்கம், வெள்ளி போன்றவற்றில் முதலீடு செய்யும் யோகம் உண்டு. தேக ஆரோக்கியத்தில் தெளிவு பிறக்கும். 2இல் சூரியன் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே கோபம் வரலாம். நினைத்ததை நினைத்தவுடன் செய்ய வேண்டும். நிகழ்கால தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாக வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே நேரத்தில் சுக்கிரன் 12ஆம் இடத்தில் இருக்கின்றார். எனவே சுப விரயங்கள் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள், மின்சாதன பொருட்கள் போன்றவற்றை வாங்குவதில் கவனம் செலுத்தலாம். பெண் பிள்ளைகளின் திருமணத்திற்கு முன்னிட்டு சீர்வரிசை பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள்.
வீடு கட்டும் யோகம். வீட்டை விரிவு செய்து கட்டுவது மூலமும் பாரம்பரியமிக்க பராமரிப்பு செய்வதன் மூலமும் வீண் விரயங்களில் இருந்து விடுபட இயலும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் அதிசாரமாக குரு தனுசுக்கு வரும் பொழுது குரு பெயர்ச்சிக்கு பிறகும் குருவின் பார்வை ராகுவின் மீது பதிய போகின்றது. எனவே குரு பார்க்க கோடி நன்மை என்பதால் ராகுவால் உங்களுக்கு நன்மைகளே அதிகம் ஏற்படும். மறைந்த குருவால் நிறைந்த தனலாபம் கிடைக்கும். நீடித்த நோயில் இருந்து நிவாரணம் பெறுவீர்கள். தொழிலில் புதிய பங்குதாரர்களை சேர்த்து கொண்டு உற்சாகத்தோடு செயல்படும் சூழ்நிலை உருவாகும். இரண்டாம் இடத்தில் கேது சஞ்சரிப்பதால் வாக்குஸ்தானம் புனிதமடைகின்றது. எனவே சாமர்த்தியமாக பேசி எதையும் சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாமல் அதிசாரத்தில் கேதுவோடு குருவும் இணைந்திருக்கின்றார். அக்டோபர் 28ஆம் தேதி குரு பெயர்ச்சிக்கு பிறகு தனுசு ராசியில் குரு சஞ்சரிக்கப் போவதால் கேது ஆதிக்கத்தால் உங்களுக்கு நற்பலன்களே வந்து சேரும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு இக்காலம் ஒரு பொற்காலமாகும். உறவினர்கள் ஒத்துழைப்பு கிடைக்க ஒரு சில சமயங்களில் நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். பதவிகள் தானே தேடி வந்தாலும் கூட பொறுப்புகளை யோசித்து ஏற்றுக்கொள்வது நல்லது. மேலிடத்து நிர்பந்தங்களின் காரணமாக திடீர் திடீரென பொறுப்புகள் மாற்றப்படலாம். குறிப்பாக இரண்டில் கேது சஞ்சரிக்கும் பொழுது துணிந்து எடுக்கும் முடிவுகளால் மட்டுமே தொல்லைகளை அகற்றிக்கொள்ள முடியும். அக்டோபர் 28ஆம் தேதி குருபெயர்ச்சி நிகழ இருக்கின்றது. இதுவரை உங்கள் ராசியிலேயே சஞ்சரித்து வந்த குரு பகவான் இப்பொழுது தனஸ்தானத்தில் சஞ்சரித்து தனவரவை அதிகரிக்க செய்ய போகின்றார். குரு தன் வீட்டில் காலடி எடுத்து வைக்கும் பொழுது நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். கல்யாண வாய்ப்புகள் கைகூடும். உற்சாகத்தோடு பணிபுரிந்து உயர்நிலையை அடைவீர்கள். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். பிரபல்ய யோகம் வந்து சேரும். கலைஞர்களுக்கு விருதுகளும் வெற்றி வாய்ப்புகளும் வந்து சேரும். ஆண்டின் தொடக்கத்தில் விருச்சிகத்தில் சஞ்சரிக்கும் குரு அதிசாரமாக மார்ச் 13ஆம் தேதி தனுசு ராசிக்கு செல்கின்றார். இடையில் வக்ரமாகவும் சஞ்சரிக்கின்றார். எனவே இக்காலத்தில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். எதை செய்தாலும் குடும்ப பெரியவர்களை கலந்து ஆலோசித்து செய்வதன் மூலமே நன்மைகள் கிடைக்கும். குடும்ப சுமை கூடினாலும் அதை சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு. நண்பர்களையும் உறவினர்களையும் அனுசரித்து சென்றால் ஆதாயம் கூடுதலாக கிடைக்கும். குரு பீடங்களுக்கு யோகபலம் பெற்ற நாட்களில் சென்று வழிபட்டு வந்தால் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். 5/6/2019 முதல் 29/6/2019 வரை ரிஷப சுக்கிரனை விருச்சிக குரு பார்க்கின்றார். இக்காலத்தில் எதிர்பார்த்த காரியங்கள் எளிதில் முடிவடையும். பஞ்சமாதிபதி குருவின் பார்வை படுவதால் பூர்வீக சொத்துக்களால் லாபம் உண்டு. தங்கம் வெள்ளி வாங்குவதில் தனிக்கவனம் செலுத்துவீர்கள். மணவிழா, மணிவிழா, பூப்புனித நீராட்டு விழா, காதணி விழா, கிரக பிரவேசம் போன்ற விழாக்களும் நடைபெறும் வாய்ப்பு இந்த நேரத்தில் உண்டு. பொதுவாக மங்கள ஓசை மனையில் கேட்கும்.
பரிகாரம்: உங்கள் வயது எண்ணிக்கையின் அடிப்படையில் பஞ்சாட்சரம் எழுதுங்கள். பௌர்ணமி அன்று கிரிவலம் வழிபாடும் முருகப்பெருமான் வழிபாடும் சனிக்கிழமைகளில் அனுமன் வழிபாடு செய்வதன் மூலம் சந்தோஷத்தை நாளும் சந்திக்க இயலும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.